தமிழ்நாடு பிரஸ் அண்ட் மீடியா ரிப்போர்ட்டர்ஸ் யூனியன் சார்பாக தமிழக காவல்துறை இயக்குனர் அவர்களை சந்திப்பதற்கு நேரம் ஒதுக்கி தருமாறு அனுமதி வேண்டி விண்ணப்பித்திருந்தோம். அதன்படி அனுமதி தந்த தமிழக காவல்துறை இயக்குனர் திரு சங்கர் ஜிவால் ஐபிஎஸ் அவர்களை அவரது அலுவலகத்தில் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி மாலை நான்கு முப்பது மணிக்கு சந்தித்து யூனியனின் இருபத்தைந்தாவது ஆண்டு மலரை வெளியிட வேண்டுகோள் வைத்தோம். அதனை மனதார ஏற்றுக்கொண்டு வெள்ளி விழா மலரை வெளியிட்டு சிறப்பு செய்தார் டிஜிபி அவர்கள். பின்பு நாங்கள் அவருடன் மகிழ்ச்சியுடன் புகைப்படம் எடுத்துக்கொண்டோம். மாநில தலைவர் மு திவான் மைதீன், மாநில பொதுச் செயலாளர் எஸ் ஜே தனிகா, மாநில தலைமை நிலைய செயலாளர் எம் மகேஷ் கிருஷ்ணன், மாநில ஒருங்கிணைப்பாளர் மை அன்பு பிரகாஷ், மாநில தகவல் தொழில்நுட்ப தலைவர் ஆனந்த் மைபால் கோத்தாரி லலித், மாநில அமைப்புச் செயலாளர் ஹரீஷ் முகமது, கணேச சாஸ்திரி, திண்டுக்கல் மாவட்ட செயலாளர் பி டி பால்ராஜ், யூனியனின் பொறுப்பாளர்களை டிஜிபி அவர்கள் மனதார வாழ்த்து தெரிவித்தார். இதனையடுத்து நாங்கள் அனைவரும் மகிழ்ச்சியுடன் விடைபெற்றோம்.